ராஜாவின்
போதும் போதும் விடு. வாடா. அறிவுகெட்ட நாயே, இது அத்தனைக்கு காரணமானவன் யார்?
ஓ நான் தான்.
ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டு.
ஆமா.
ஆனால் சத்தியமாக சொல்லுகின்றேன், இன்று உன்னை அடிப்பதற்கு நாங்கள் தகுதி இழந்திருக்கின்றோம்.
ஏய் சொல்லுங்கள்.
ஏன்னா ஒரு திரைப்படத்துல கூட பாத்தீங்கன்னா வில்லனா நடிக்கிறவன் தான் நல்ல குணமா இருந்து நிறைய சேவைகளை செய்வான்.
ஏய் ஆமா.
அதுபோல இந்த நாடகாலைக்கு 1000 நாங்கள் மரியாதை கொடுத்தாலும் இன்று எங்களுக்கு தெய்வம் நீதான்.
ஐயா ஐயா ஐயா,
சத்தியமான உண்மை. எல்லாரும் பாதி விஷயம் தெரியும், இதை நான் பேசக்கூடாது, இருந்தாலும் பேசுறேன். எங்கள் கலைஞரை ராத்திரி இந்த ஊர் மக்கள் நீங்கள் கல்லெடுத்து அடிச்சிட்டீங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது, சொல்லணும்னு சொல்றேன். அவர் கையில ரத்தம் வந்துடுச்சு. இதே எங்கள் 15 நடிகர்களுக்கு இந்த ஆபத்து ஏதாவது ஏற்பட்டிருந்தாலும் கூட சத்தியமா நாங்கள் யாரும் தொழில் செய்திருக்க மாட்டோம். ஆனால் இந்த கலைவாணிக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு ஒரு தொழில் செய்திருக்கிறாருன்னா இவர் தான் எங்களுக்கு இன்னைக்கு தெய்வம். அதாவது வந்தவங்களை வாழ வைப்பது தான் தமிழ்நாடு. இன்னொரு நாளைக்கு தயவு செய்து அந்த கலைஞர்களை கேவலப்படுத்த. ஆனா எங்க கலைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும், நாடகம் நடிச்சிட்டோம். எங்க கலைக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தோம். ஆனா எங்களுக்கு நீங்க கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கல.
உண்மைத்தான்.
1000 மனக்கசப்புகளுக்கு இருக்கட்டும், ஏதோ குடிச்சிட்டு தெரியாம அடிச்சிட்டுன்னு சொல்றீங்க, கையில ரத்தமே வந்துடுச்சு. இது நியாயமா சொல்லுங்க? நான் இதை பேசக்கூடாது, காலையில பேசணும்னு எனக்கு ஆதங்கம். என்னை நம்பி வந்த 15 பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா இல்லாத பசங்க எல்லாரும் என்னை நம்பி இருக்கிறாங்க. அவங்கள நான் பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. நான் இப்பேற்பட்ட செயலை தயவு செய்து செய்யலாமா? யாருமே எங்களுக்கு ஒருத்தர் கூட நீங்க சப்போர்ட் பண்ணல. இவ்வளவு மக்கள் இருந்தும் ஒருத்தர் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கேட்கல. ஒரு கலைஞன் கையில தடிச்சு ரத்தம் வருது அவர் கையால. எல்லாரும் கேட்டு பாருங்க, உள்ள வந்து பார்த்தாங்க. அதை மீறி எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி மாநகர சிவா அமைப்பாளர் நல்ல முறையில் அனுப்பியிருக்காங்க. அந்த கிராமத்தையும் பேர் கெடுக்கக்கூடாது, நாடகம் நல்ல முறையில் நடிக்கணும். வந்து நாங்கள் பேரை காப்பாற்றுன்றதுனால இவ்வளோ நேரம் நாங்கள் நாடகம் நடிச்சிருக்கோம். முடிக்கணும்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு எப்படின்னா நாங்கள் ஓடிட்டு இருக்கலாம். ஏன்னா எங்கள் தொழிலுக்கு நாங்கள் துரோகம் செய்ய விரும்பலை. ஆனால் எங்களுக்கு நீங்கள் பெரிய துரோகம் செஞ்சிட்டீங்க. நான் குத்தி காட்டுன்னு நினைக்காதீங்க. இன்னொரு கலைஞருக்கு தயவு செய்து கேவலப்படுத்தாதீங்க. உங்களுக்குள்ள 1000 சண்டைகள் சச்சரவுகள் இருக்கலாம். நம்ம வீடு தேடி வந்தவங்களை எப்படி பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுன்றதை கற்றுக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன் சிஸ்டர், இது எங்கள் 15 நாடக மன்றத்தில் வேற கலைஞருக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு இருந்ததுன்னா நான் அவங்கள நாடகம் எப்படி நடிக்க சொல்லியிருப்பேன். அவங்க கையில் கால் தான் நான் ஆட சொல்லியிருக்கேன். ஆனால் இவருக்கு நான் எதுவுமே ஒரு வார்த்தை கூட கெஞ்சில. அப்போ இவர் தானே எங்களுக்கு தெய்வம் இன்னைக்கு.
ஐயா ஐயா, உண்மையா சொல்றேன்.
மன்னிச்சிருங்க. இல்லை, என்ன நம்பி நீங்கள் வந்தீங்க, உங்களுக்கு சரியான பாதுகாப்பு என்னால் கொடுக்க முடியல இந்த கிராமத்தில். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. உங்களை அடிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, சரிங்களா? இப்போ நீங்கள் தான் கலை தெய்வம், அது உண்மைதானே? ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு கலை தெய்வம். எங்களுக்கு இருக்க உங்களுக்கு இருக்கின்ற பொறுமை குணம் சத்தியமாக எங்களுக்கு கிடையாது. உங்களால் உங்களுக்கு எனக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க முடியல இந்த கிராமத்தில். என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மக்களின் சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கலைச்செல்வா, கலைச்செல்வா, நில். கல்லூரி நடத்தும் ஶ்ரீ பரணி நாடகம் மன்ற வட இழுப்பை.
ம் ம்
உண்மையா சொல்றேன், கலைத்துறைக்கு வந்து 10 வருஷமாவது.
ஆமா.
இந்த 10 வருஷத்துல பரணி நாடகத்துக்கு மட்டும் வந்து 5 வருஷமாவது.
ஆ ஆகுது.
என்ன 5 வருஷம் சின்ன சிறிய குழந்தை போல என்னுடைய ஆசையே வாத்தியாராக விளங்கக்கூடிய பால சுப்பிரமணியன் இது வரைக்கும் எனக்கு சீ ஒரு ஆள் சொன்னதில்லை.
ம் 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 ம்
அவர்கள் நான் ஒரு சீ ஒரு வார்த்தை வாங்கல.
ஆமா.
ஏ இருவரும் நடந்துக்கிறேன் முறைதான்.
விதங்கள்.
அதாவது கோபம் என்று இருக்கலாம்.
ம் ம் ஆமா.
கோபம் எப்ப இருக்கணும்? எப்பவுமே கோபத்தை என்ன பண்ணணும்? நம்ம தவறான வார்த்தையை பேசும்.
ஆமா. ஆமா.
அப்பதான் என்ன பண்ணணும்? சிந்தனையை செயல்விடும்.
ம்
எவ்வளவு பேரை கோடீஸ்வரன் என்ன பண்ணோம்?
ம் ம் ஆமா.
அந்த கோபத்தால் தான் அழிந்து போறோம்.
அழிந்து போயிடுவார்கள்.
அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா எந்த பெரிய தாழ்ந்த என்ன பண்ணுவோம்?
குறைக்கணும். ஆமாங்க.
உயர்ந்து போவோம்.
சரிங்க.
அப்படி வெற்றியோடு இருக்க வேண்டிய எப்பவுமே.
ஆமா, நிச்சயமா ஜெயிச்சு காட்டும் நம்ம கலைத்துறையில.
ஏய், யார் என்னடா?
இனி உன்னை உயிரோடு விட போதே கிடையாது. குண்டியே உன் கையாலே குத்து அனுப்பு, நான் குத்த மாட்டேன். குத்து.